வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் kamal hassan ஐ karu palaniyappan திமுக மேடையில் வச்சு அசிங்கப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள், வீடியோக்கள் கிளம்புது. இதற்கு kamal hassan ரசிகர், மக்கள் நீதி மையத்தில் முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய கவிஞர் snehan, நல்ல நம்ம நண்பர் தான், தோழர் தான். அவர் வந்து எங்களை கமலை எப்படி நீங்கள் அசிங்கப்படுத்தலாங்கிற மாதிரிலாம் ஊடகத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. நான் இதை பார்க்கும்போது இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, karu palaniyappan எல்லாவற்றையும் ஒரு போகிற போக்கில் லைட்டாக ஒரு சட்டையர் பண்ணக்கூடிய டோன் உடையவர். ஆனால் உள்ளார்ந்து வன்மத்தோடு அவர் தாக்குனதா நான் நினைக்கவே இல்லை. அந்த வீடியோவில் ரொம்ப இயல்பாக பேசுகிறார். அவர் விஜய்க்கு குறி வைக்கிறாரு. நீங்கள் கமலை டார்கெட் பண்ணிட்டீங்க, அவர் கமலை டார்கெட் பண்ணவே இல்லை. எப்பா விஜய்ங்கிற என்னப்பா உனக்கு லட்சியம்? உன் கொள்கை எதிரி பாஜக, திராவிட கருத்து தான் உன் கருத்தா, அப்ப நீ திமுக மேடைக்கு வா, திராவிட மேடைக்கு வா அப்படிங்கிறார். இன்னைக்கு அவர் திமுக ஒரு பேச்சாளராக ஏன் எங்க கருத்தை சொல்லிட்டு எங்களுக்கு எதிராக ஏன் நிக்கிற அப்படிங்கிற ஒரு சின்ன லாஜிக் பாயிண்ட்டை பிடிச்சி அவர் பேசியிருக்கார். அதுக்கப்புறம் இப்ப நீ திட்டுவ, அப்புறம் உனக்கே நாங்கள் ராஜ்யசபா கொடுக்க மாதிரி வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறத kamal hassanuக்கு ராஜ்யசபா கொடுத்ததை சொல்லி காமிக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க, இதுல சொல்லி காமிக்க ஒன்றும் இல்லை. சமீபத்தில் நடந்த விஷயம், அதாவது kamal hassan விஜயை வந்து கமலோட தான் ஒப்பிட முடியும். விஜயை வந்து கலைஞரோடையோ எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெரிய தலைவரோட ஒப்பிட முடியாது. ஏன்னா அதற்கு விஜய் ஒப்பானவர் கிடையாது. இது விஜய்க்கே தெரியும். விஜய் யாரோட ஒப்பிடுவீங்க? காமராஜரோட ஒப்பிட முடியும். அவருடைய அரசியலை kamalhasanoட தான் ஒப்பிட முடியும். தயவு செய்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. kamal hassan ரொம்ப நேர்மையா யதார்த்தமா ஒப்புக்கொள்கிறார். அவருடைய பிரஸ் மீட்ல, கடைசி பிரஸ் மீட்லலாம் நீங்க இரட்டை இலக்கில் சீட்டு கேட்பீங்களான்னு கேட்கறாங்க. சீட்டு கேட்பீங்களான்னு கேட்கல, பிரஸ் பீப்புள் கேட்டு பாக்குறாங்க நம்ம ஆட்கள், நீங்க இரட்டை இலக்கில் கேட்பீங்களா அப்படின்னு. என்னுடைய பலம் தெரியும், நாங்க கொஞ்சம் வளரணும், எங்களை வளர்த்து கொண்டு தகுதிப்படுத்தி கொண்டு கேட்போங்கிறார். ரொம்ப ரொம்ப தெளிவா, வழக்கம் போல கமல் குழப்பி குழப்பி பேசுவார்ல, எதுக்கும் நேரடியா பதில் சொல்லாம மறைமுகமா பதில் சொல்றது, இதை நான் இது பண்ணி பேசுறேன்னு தொல்காப்பிய விளக்க உரை மாதிரி கொடுக்கறது மாதிரி இல்லாம ரொம்ப எளிமையா பேச ஆரம்பிச்சிட்டார் kamal hassan. இப்ப ரொம்ப அவருடைய பிரஸ் மீட் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எங்களை நாங்கள் தகுதிப்படுத்திக்கிறோம்ப்பா, முதல் எங்களுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு எத்தனை எம்எல்ஏ சீட்டுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கா? அது பெரிய கட்சியா இருக்கு, பெரிய கூட்டணியோட இருக்கு, ஏற்கனவே பலம் வாய்ந்த கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் எல்லாம் ஆல்ரெடி சாதித்த நிரூபித்த திமுக கூட்டணிக்காக உழைத்த கட்சிகள் அங்க இருக்கு. kamal hassan அந்த மனசுல வச்சிருக்காரு. திமுக கூட்டணி திமுக இவ்வளவு நாள் வெற்றி பெற்றதுக்கு இவ்வளவு காலம் தொடர்ந்து கூட்டணியில் இருந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், ஈஸ்வரன், முஸ்லீம் லீக்கு, தமுமுக இவருடைய உழைப்பு இருக்கு. இத்தனை வருஷமா ஒரே மேடையில ஏறி பாசிச பாஜக ஒழிய, இந்துத்துவம் ஒழிய, திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லி திமுகவின் வெற்றியில் அவர்களுக்கு பங்கு இருக்கு. kamalhassanuக்கு வந்து பங்கு இருக்கா இல்லையாங்கிறத விட அந்த பரிசு மட்டும் கிடைச்சிருச்சு, ராஜ்யசபா கிடைச்சிருச்சு. சரி, ஓகே, அது அவங்களுக்குள்ள தேர்தல் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க ரெண்டு கட்சி பவர் பாலிடிக்ஸ்ல அவங்களுக்குள்ள என்ன வேணாலும் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கலாம். இப்ப karu palaniyappan என்ன சொன்னாரு?
விஜயை பார்த்து உங்களுக்கும் ராஜ்யசபா சீட்டுக்கு அடுத்த வர போறீங்களேன்னு. இதோட பொருள் நான் சொல்றேன் கேளுங்க. தயவு செய்து இதை வந்து வெறுமனே ஒரு சண்டையாக்காம ஒரு பத்திரிகையாளராக, வரலாறு அறிந்தவராக, ஊடகவியலாளராக மக்களுக்கு சில செய்திகளை நான் சொல்ல விரும்புறேன். திராவிடத்தை அழிப்போன்னு சொன்ன அனைவரும் திராவிடத்தில் வந்து கரைஞ்சு போன வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கு. திராவிடத்தை ஒழிப்போம், திராவிட கட்சிகளை அழிப்போம், திராவிடத்தால் தான் நாடே வீழ்ந்ததுன்னு சொல்லிட்டு அண்ணே அப்புறம் என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க வந்து நின்ன வரலாறு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆதித்தனார் ஏன் தேவை இன்ப திராவிடம்னாரு, திராவிடம் தான் இது மோசம் அப்படின்னு பேசினாரு. கடைசியில அவரை சபாநாயகரை பார்த்து அழகு பார்த்தது இதே திராவிட கட்சி தான். மபொசி திராவிட எதிர்ப்பு மாநாடு, திராவிட ஒழிப்பு மாநாடு. பெரியார் இந்திய எதிர்ப்பு மாநாடு நடத்தினா இவர் திராவிட எதிர்ப்பு மாநாடு நடத்துறாரு. பெரியார் திமுக காரங்களா இந்திய அழிச்சு ரயில்வே ஸ்டேஷன்ல போராட்டம் பண்ணா இவர் மண்ணெண்ணெய் ஏத்திட்டு வந்து அந்த இந்தியெல்லாம் இது பண்ணிட்டு இந்தி நமக்கு வேணும் அப்படின்னு மபொசி வந்து சொன்னார். இந்த அளவுக்கு திராவிட எதிர்ப்பு கொண்டவர். குலக்கல்வி திட்டத்தை ஆதரிச்சவருங்க மபொசி. காங்கிரஸ்காரர்களே ஆதரிக்கல, ராஜாஜி அமைச்சரவையில் இருந்தவர்களே ஆதரிக்கல. மாணிக்கவேல் நாயக்கர், உழவர் உழைப்பாளர் கட்சி, ராமசாமி படையாச்சி கட்சி சேர்ந்தவங்களெல்லாம் ராஜாஜி தான் கட்சியில சேர்ந்தாரு. RK விஸ்வநாதன்கிறவர் குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக இதை நீங்க நிபுணர் குழு வச்சு ஆய்வு செய்யுங்கன்னு கேட்டார். ராஜாஜியால் பலன் பெற்றவர்கள் கூட, அமைச்சர் பதவி பெற்றவர்கள் கூட சொந்த கட்சிக்காரர்களே ராஜாஜிக்கு எதிராக இருந்தாங்க. குலக்கல்வி திட்டம் வேணான்னு காமராஜர், ஓமாந்தூர் ராமசாமியில இருந்து தணிகாசலம் செட்டியார்னு எல்லாருமே எதிராக இருந்தாங்க. ஆனால் அப்போது கூட குலக்கல்வி திட்டமும் சரிதான் அப்படின்னு அவ்வளவு ஒரு மக்கள் விரோத போக்கு. இத்தனைக்கும் மபொசி வந்து பார்ப்பனர் கிடையாது, அவரும் குலக்கல்வி திட்டத்தால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சமுதாயத்துல பிறந்தவர். அவரும் உட்காந்து ராஜாஜியை ஆதரிச்சார். இந்த அளவுக்கு திராவிட வன்மமும் பெரியார் எதிர்ப்பும் திராவிட எதிர்ப்பும் ராஜாஜியை ஆதரிக்கிற அளவுக்கு ஒரு இந்துத்துவ வலதுசாரி மனநிலை கொண்ட மபொசி கடைசியில திமுக ஆட்சிக்கு வந்தோடனே திமுக கிட்ட வந்து எம்எல்ஏ சீட்ல நின்னீங்க, உதயசூரியன் சின்னம் வேணும்னு கேட்டு நின்னீங்க, சபாநாயகரா ஆதித்தனார் ஆனாரு. எம்ஜிஆர் ஆட்சியில சட்ட மேலவை தலைவரா மபொசி ஆனாரு. திமுக அதிமுக எதையும் விடலையே மபொசி. திராவிட கட்சியை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம்னு திமுக, அதிமுக, ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா யார் வந்தாலும் அவங்களோட போய் சீட்டு, எம்எல்ஏ பதவி, பொறுப்பு, சட்டமேலவை அது இதுன்னு மாறி மாறி இந்த திராவிடத்தை எதிர்ப்பாளர்கள் எல்லோருமே மாறி மாறி திராவிடத்திடம் சரணடைந்து, திராவிட கட்சிகளிடம் சரணடைந்து, திராவிட கட்சிகளிடம் பதவி பெற்று போனதுதானே வரலாறு. ஐயா, இதுல என் கருத்தியல் ஒண்ணும் இல்லை, இதுல என்னுடைய பெரியாரிய கருத்தியல், பகுத்தறிவு கருத்தியெல்லாம் நான் பேசல. பவர் பாலிடிக்ஸ், யாரெல்லாம் திராவிடத்தை எதிர்த்தாங்களோ வந்து இங்க சரணடைஞ்சதுங்கிறது வரலாறு. ராஜாஜி வந்து திமுக விட்டு போன பிறகும் கூட ராஜாஜியின் அணுக்க சீடரான மபொசி உதயசூரியன் சின்னத்துலதான் நிப்பேன்னு சொன்னாரு. இதெல்லாம் வரலாறுங்க, தேர்தல் வரலாறு. ஸோ கொஞ்சமாவது தேர்தல் வரலாறு, கடந்த கால வரலாறை பாருங்க.
அதனால திராவிட கட்சிகளை ஒழிப்பேன், திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொன்ன எல்லோருமே இங்க வந்து தான் சரண்டர் ஆயிருக்காங்க. திராவிட கட்சிகள்கிட்ட தான் மாறி மாறி பொறுப்பு பெற்றிருக்கிறாங்க. அது வரையும் திராவிட கட்சிகள்கிட்டே இருந்தவனுக்கு கூட அந்த பொறுப்பு கிடைச்சிருக்காது. திராவிடத்தை திட்டிட்டு வந்தவனுக்கு பொறுப்பு கிடைச்சிருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கு. karu palaniyappan அந்த கோணத்துல சொன்னாருங்க. kamal hassan அவர் இழிவுபடுத்தவே இல்லை. அவர் விமர்சனம் பண்ணியிருந்தா அந்த விமர்சனம் என்ன நியாயமா நான் பேசியிருப்பேன். அவர் kamal hassan ஐ இழிவுபடுத்தல, அசிங்கப்படுத்தல, அவமானப்படுத்தல. அவருடைய ஸ்டைல தான் karu palaniyappan ஸ்டைலே இந்த பேட்டர்ன். ஒரு சட்டையர் டோன்ல தான் எல்லாத்தையும் சொல்லுவாரு. ஒரு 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 தன்னுடைய நண்பரான அமீரை பாராட்டுறது கூட அவர் சட்டையரை தான் சொல்லுவார். ஒரு மேடையில, பெரியார் மேடையில சொல்றாரு, இந்தா அமீர் முழுக்க அவங்க அண்ணன் சீமான் தான், சீமானோட ரொம்ப நெருக்கமா இருந்தது நம்ம அமீர் தான், கேளுங்க சீமானை பத்தி எல்லாத்தையும் கேளுங்கிறாரு. சீமான் எதிர்ப்பு மேடையில் உட்கார்ந்து தனது நண்பரான அமீரை சீமானுடைய நண்பர், சீமானுடைய தம்பின்னு ஒரு கிண்டலா அறிமுகப்படுத்துறாரு. கருப்பழனியப்பனோட ஸ்டைலுங்க அது. ஒரு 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 சட்டையர் பண்ணி ஒரு பொலிட்டிக்கல் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட் உடையவர் karu palaniyappan. அந்த அடிப்படையில் அந்த மேடையில பேசியிருக்காரு. இதுல எங்க அவர் அவமானப்படுத்தியிருக்காரு? சும்மா சின்ன சின்ன விஷயங்கள், வார்த்தைகள், இதை பிடிச்சு தொங்கக்கூடாது. அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உள்ளடக்கத்தோட பேசணும். இது பரபரப்புக்கு வேணா உதவும். அவர் சொல்லியிருக்கிறது ம.பொ.சி, ஆதித்தனார் திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொன்னவங்க, ஏன் ராஜாஜி கூட நான் மூட்டைப்பூச்சி மாதிரி திமுக நசுக்குவேன்னு சொல்லிட்டு வானவெளி கூட்டணி வந்தப்ப வேக வேகமா வந்துகிட்டாரு. ராஜாஜினுடைய வலதுசாரிக்கும் பி ராமமூர்த்தியுடைய இடதுசாரி சிந்தனைக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா? வந்துட்டாங்கல்ல, காமராஜர் எதிர்க்கணும் அப்படின்னு ராஜாஜி வந்துட்டார்ல. திராவிட நாடு திராவிடருக்கே, எங்களை திராவிடம் எங்களுக்கு ஆரியம் ஒழியணும், ஆரியமாயி எழுதுன அறிஞர் அண்ணாவோட போய் பூனலை பிடிச்சிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க ராஜாஜி வந்து திமுக கூட்டணியில சேரல. புரியுதுங்களா? பவர் பாலிடிக்ஸ்ல திராவிடத்தை அழிப்போன்னு சொன்ன பலர், சித்தாந்த ரீதியா அழிப்போன்னு சொன்ன பலர் வந்து அதனுடன் சேர்ந்து பலனடைஞ்சிருக்கிறாங்க, ஆதாயம் பெற்றிருக்கிறார்கள் என்பது வரலாறு. இட்டு கட்டி பேசல, வரலாற்றுல நடந்ததை நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அந்த அடிப்படையில் kamal hassan எப்படி கட்சி ஆரம்பிச்சாரு? திராவிடத்தை ஒழிப்போம், ரெண்டு திராவிட கட்சிகளையும் அழிப்போம், அரவிந்த் கெஜ்ரிவாலை தமிழ்நாட்டுக்கு அழைப்போம், அரவிந்த் கெஜ்ரிவால் ஸ்டைலில் தமிழ்நாட்டில் புதிய ஆட்சியை அமைப்போம்னு தமிழ்நாட்டுடைய மரபான பெரியார் அண்ணான்னு அவங்க படத்தையே போடாம ஒரு கட்சி பேனர் வச்சிங்க. தமிழ், தமிழர், திராவிடருங்கிற அந்த இன அரசியலை தூக்கி எறிந்து விட்டு மக்கள் நீதி மய்யம் வச்சிங்க. எந்த மக்கள்? எந்த மக்கள்? அந்த மக்களா இந்த மக்களா? தமிழ்நாட்டுல மொழி அடிப்படையில் தான் கட்சி பேர் இருக்கும். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, அதுவும் தமிழ் உணர்வு, பாட்டாளிங்கிறது ஒரு வர்க்க உணர்வு, நக்சல் உணர்வு, எல்லாத்தையும் கலந்து வச்சாங்க. பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ். உங்களுடைய இதுல பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இருந்தாங்களா? தமிழ் உணர்வு, மொழி சார்ந்த அடையாளங்கள், குறியீடுகள் பேரிலேயோ செயல்பாடிலோ இருந்ததா? இல்ல. இடதுசாரியா? கிடையாது, நான் மையம். திராவிட இயக்க உணர்வாளரா? கிடையாது, நான் மையம் அப்படின்னு தமிழ்நாடு கொண்டாடிய எல்லா முற்போக்கு மரபையும் தள்ளி வச்சுட்டு ஒரு வித்தியாசமா நீங்க பேச வந்தீங்க. திராவிடத்துக்கு எதிரானதான் உங்க அமைப்பு. இதெல்லாம் மறுக்க முடியாது. இன்னைக்கு நீங்க திமுகவோட ராஜ்யசபா வாங்கியிருக்கலாம். kamal hassan ஓப்பனா எதிர்கட்சியா இருந்த திமுகவை டார்கெட் பண்ணி பேசினார். முரசொலி விழால ஏறி நான் தைரியமா எடப்பாடியை எதிர்க்கிறேன் அப்படின்னு ரஜினியை பார்த்து பேசினாரு. நீங்க கீழே இருக்கீங்க, நாங்க மேல இருக்கீங்க. அதுக்கப்புறம் முழுக்க திமுகவை தாக்கி தான் பேசினாரு. இதே விஜய வந்து காங்கிரஸோட கோத்து விடணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, vijay ஆரம்பிச்சிட்டாரு, காங்கிரஸ் இங்க வந்துடணும், அதே மாதிரி கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் kamal hassanஓட வந்துடணும் அப்படின்னு ஒரு திட்டம் kamal hassan கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடந்தது. எனக்கு நல்லா தெரியும், ஆதாரத்தோட சொல்லுவேன். காங்கிரஸோட சேர்றது, கம்யூனிஸ்ட் பினராயி விஜயனை போய் பார்த்துட்டு வந்தது, மம்தா பானர்ஜியை போய் நீங்க ஏன் பார்த்தீங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை போய் ஏன் பார்த்தீங்க? தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளா ஆட்சி செய்து நான் வர்றேன் புதுசா, என்ன கொள்கை? கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஊழலை ஒழிப்போம். திராவிடமோ தனித்தமிழ்நாடோ தனி திராவிட நாடோ மாநில சுயாட்சியெல்லாம் கிடையாது. இவங்களுடைய ஒரே ஊழலை ஒழிப்போம்னு அந்த சங் பரிவாருடைய அஜெண்டாவான அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த டீமோட சேர்ந்துதான் இந்த கட்சி வளர்ந்துச்சு. இன்னைக்கு மாறி இருக்கு வேற. இன்னைக்கெல்லாம் kamal hassan ரொம்ப தெளிவா பேசுறாரு, இவ்வளவு தெளிவா பேசி பார்த்ததுல. அன்னைக்கு நீட்டு தேர்வு வந்தப்போ கூட kamal hassan ஒரு பத்திரிகையில எழுதினார். ஆதாரம் கேட்டா அந்த பத்திரிகை பேரை நான் சொல்றேன். தொடர்ந்து எழுதினார்ல ஒரு பத்திரிகையில, வார பத்திரிகையில. என்ன கீழே கமெண்ட்ல தெரியும், நீ கமெண்ட்ல நேரம் எழுதியிருப்பாங்க நம்ம நண்பர்கள். என்ன எழுதுனீங்க? நீட் தேர்வுக்கு தயார் செய்ய முடியாத அரசை கண்டிக்கிறேன்னு தான் எழுதுனீங்க. அனிதா மரணத்தின் போது அனிதாவை கொலை செய்த நீட் தேர்வு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை திராவிட இயக்க உணர்வாளர்கள் விமர்சனம் செஞ்சாங்க. kamal hassan என்ன தெரியுமா செஞ்சாரு? அந்த பாடத்திட்டத்துக்கும் பயிற்சி தராத அளவுக்கு போயிருக்கீங்களேன்னு அதை எழுதியிருக்கீங்க. என்ன பத்திரிகைன்னு உங்களுக்கு தெரியும், எந்த பத்திரிகையில அவர் எழுதினாரு உங்களுக்கு தெரியும். கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு அவர் தெளிவா பேசுறாரு நீட்டை ஒழிக்கணும்னு சூர்யா மேடையில. அன்னைக்கு அவர் என்ன, திராவிடத்தின் பக்கம் அவர் நின்னதே கிடையாது. ஆனா நான் ஆரிய பக்கம் நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காண்டி தான் மையம்ங்கிறது. ஒண்ணு இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி கிடையாது. ரெண்டுலையும் எப்படி இருக்க முடியும்? பண்ணையார் பக்கமும் கூலியார் பக்கமும் எப்படிங்க இருக்க முடியும்? தொழிலாளி பக்கம் தானே நிக்க முடியும். ஸோ விடுங்க, அந்த கான்செப்ட் விடுங்க. பட் அந்த கான்செப்ட்ல தான் வந்தார் kamal hassan. திராவிடத்தை ஒழிக்க வேண்டிய கான்செப்ட்ல வந்தார். 69ல இருந்து பிரச்சனைன்னு சொன்னார். அண்ணா வரை ஏத்துக்கிறேன். 69னா கலைஞர்ல இருந்து ஊழல் வந்ததுன்னு அர்த்தம். ஸோ எம்ஜிஆர் வழக்கமா vijay சொல்ற அதே பேட்டர்ன் தான் எம்ஜிஆர் ஆட்சியினர். இவருக்கு எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் kamal-ஹாசனுக்கும் தொடர்பே கிடையாது. எம்ஜிஆர் ரசிகர்கள் பெரும்பாலும் ரஜினி இருந்து இல்லாட்டி விஜயகாந்த் ரசிகராக இருப்பாங்க. இவர் பேட்டர்னுக்கு எம்ஜிஆர் பேட்டர்னுக்கும் இவருடைய பட பேட்டர்னுக்கும் சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் இவர் இது ஓட்டுக்காண்டி நானும் எம்ஜிஆர் மடியில் தவழ்ந்தவன் அப்படின்னார். அதுக்கு நாஞ்சில் சம்பத் ஒரு வழக்கம் கொடுத்தாரு, வேணாம், அது வேற மாதிரி இருந்தது. அதனால kamal-ஹாசனுடைய பேட்டர்ன் vijay பேட்டர்ன் ஒன்று கிடையாது. kamal-ஹாசனோட vijay கொஞ்சம் கூட்டம் கூடுதுங்கிறது உண்மைதான். அது காரணம் vijayக்கு வந்து ஒரு மாதிரி எல்லா சமுதாயத்திலையும் எல்லா செக்டார்லையும் வட தமிழகத்துல உண்டு. kamal-ஹாசனுக்கு வட தமிழகத்துல கிடையாது. தென் மாவட்டத்திலையும் ஸ்ரீபெரும்புதூர், கோயம்புத்தூர், சென்னை மாதிரி ஒரு எலைட் ஏரியாவில் மட்டும் இருந்தது. vijayக்கு எல்லா தரப்புலையும் இருக்கு. ஆனா இப்ப கமல் அதை தான் சொல்றாரு, எனக்கும் தான் கூட்டம் வந்துச்சு, அதுக்காக நான் ஜெயிக்க முடியாது. vijayக்கும் கூட்டம் வருது, தம்பி விஜயும் ஜெயிக்க முடியாது. அது ஓப்பனா சொல்லிட்டாரு, ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டாரு, ரொம்ப குழப்பமும் இல்லாம. ஏன்னா vijay வந்து கமலை சீண்டிட்டாரு, நீலாம் தோத்து மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் வந்தீங்க, நான்லாம் மார்க்கெட் இருக்கும் போதே வந்தேன். அதை ஒரு முறைக்கு இருமுறை சொல்லும் போது ஒரு சீனியர் நடிகருக்கு இரிட்டேட் ஆகும்ல. அவர் எவ்வளவு பெரிய நடிகர் kamal hassan, களத்தூர் கண்ணம்மால இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அரசியல்ல வேணா அவர் ரொம்ப ஜூனியரா இருக்கலாம், வெற்றி பெறாத அரசியல்வாதியா இருக்கலாம், ஆனா சினிமால மிகப்பெரிய நடிகர். அவரை போய் vijay வந்து மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் சில பேர் வர்றாங்க, நான்லாம் மார்க்கெட் இருக்கும் போதே வரேன் அப்படின்னு சொல்றது வந்து கமலுக்கு வந்து ஈகோ டச் பண்ணல. அதனால ரொம்ப வெளிப்படையா பேசிட்டார். அது மட்டும் இல்லாம அவரை தூண்டி விட்டுலாம் பார்த்தாங்க, ரெட்டலைக்கன் கேட்பீங்களான்னு. அதுவும் சொல்லிட்டாரு, எங்களை தகுதிப்படுத்திக்கிட்டு கேட்போம். அப்ப kamal hassanுக்கு தனக்கு கிடைத்த ராஜ்யசபா சீட்டே அதிகம் தெரியுது. ஏன்னா எந்த திராவிடத்தை ஒழிக்க வந்தோமோ, எந்த திமுகவை ஒழிக்க வந்தோமோ, எந்த முதலமைச்சரை சட்டசபையில விமர்சனம் பண்ணி அவர் சட்டை கிழிச்சிட்டு வராரு, அப்படி டிவியை உடைச்சது, இதெல்லாம் பேசணுமோ, அந்த திமுகவே இன்னைக்கு அங்கீகரிச்சு அவருக்கு ராஜ்யசபா கொடுத்துருக்கு. திமுக தொண்டர்கள் பலருக்கு இதா இருக்கும், என்னடா ராஜ்யசபாங்கிறது எத்தனையோ கட்சிக்காரன் கிடைச்சிருக்கலாம், கமலுக்கு கிடைச்சிருக்கு, சரி ஓகே தேர்தல் அக்ரிமெண்ட் பவர் பாலிடிக்ஸ் இதெல்லாம் சாத்தியம், கட்சிக்காரங்களும் ஓகேட்டாங்க. kamalhaasanுக்கும் பெரிய மகிழ்ச்சி. இப்ப ரொம்ப நெருக்கமா இருக்காரு, அதை சொல்றாரு, நான் அவங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கேன், அவங்க ரொம்ப நல்லவங்க, அதெல்லாம் பார்த்து செய்வாங்கங்கிறாங்க. ஸோ இந்த பேச்சை வச்சு ஒரு பெரிய விஷயமாக்குறது ஒண்ணும் இல்லாத விஷயம் தான் நான் பாக்குறேன். எப்படி காங்கிரஸ் ஆட்சியில பங்கு கேட்குதுன்னு ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை தூண்டி விடுறாங்களோ, கம்யூனிஸ்டுகள் vijay பக்கம் போயிடுவாங்க, காங்கிரஸ் vijay பக்கம் போயிருன்னு கிட்டத்தட்ட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் vijay பக்கம் போகணும்னு முயற்சி பண்ணாங்க ஆதவ அர்ஜுனா வச்சு. அப்புறம் அவர் vijayட்டே போயிட்டாரு. அப்ப அவரோட நோக்கம் திருமாவளவனை வந்து தலித் முதலமைச்சர் ஆக்குறது கிடையாது, vijayயை கொண்டு வர்றதா அவரோட அஜெண்டா. அதை திமுக வந்து ட்ரை பண்ணாரு, இப்ப vijayட்ட போயிட்டாரு. அப்புறம் காங்கிரஸ் என்ன இருந்தாலும் vijay பக்கம் வந்துடும்னு சொல்லி பார்த்தாங்க, அதை வச்சு 2-3 பேர் வச்சு சும்மா தூண்டி விட்டு பேசி பார்க்குறாங்க, அதுவும் நடக்கல. இப்ப kamal hassan வந்து அதுல இருக்கிறாரே, உங்களை அவமானப்படுத்திட்டாரே karu palaniyappan ஒரு சும்மா ஒரு பிம்பத்தை கல் உடைஞ்சு பாக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குங்க, நிறைய நடக்கும். அப்படித்தான் இதை நான் பாக்குறேன் ஒழிய எனக்கு தெரிந்து karu palaniyappan kamalhaasanஐ அவமானப்படுத்தல, அசிங்கப்படுத்தல, ரொம்ப இயல்பாக தான் பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவங்களாம் ஒரே ஃபீல்டில் இருக்கிறவங்க, திரைத்துறையில் இருக்கிறவங்க. அவர் அப்படி kamalhaasanஐ பத்தி பேச மாட்டாரு. snehan அவர்கள் புரியாம விமர்சனம் பண்றாரு. இதுல kamalhaasanஐ அவமானப்படுத்தவே இல்லை, அது kamal hassan ரொம்ப பக்குவத்தோடு அதை அணுகுகிறார். snehan போன்றவர்கள் என்னடா எங்க தலைவர் அப்படி பண்றீங்கன்னு ஒரு பக்குவம்லாம் பேசிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா snehan வந்து ஒரு vijay டிவி ஜீ தமிழ் நிகழ்ச்சியிலேயே அதுலேயே ஒண்ணுல நடிகர்கள் அரசியலுக்கு வரணும்னு ஒரு தம்பி பேசுறாப்புல, அப்படியே கைத்தட்டுறாப்புல. vijay அரசியலுக்கு வரணும் அப்படின்னு பேசுற மாதிரி, நடிகர்கள் வந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி பேசுறத அப்படியே snehan கைத்தட்டி ரசிக்கிற மாதிரி ஏதோ ஒரு இது பார்த்தேன். அப்ப இவரெல்லாம் கமல் வந்து திமுகவோட இணக்கமா இல்லைன்னா vijayக்கு தான் ஆதரவா இருந்திருப்பாரு snehanலாம். ஏன்னா அவங்களுக்குலாம் நடிகர்கள் அரசியலுக்கு வரணுங்கிறது தான், கொள்கையாளர்கள் வரணுங்கிறது இல்லை. ஸோ snehan வந்து அந்த ரசிக மனநிலையில் இருக்கிறதுனால karu palaniyappan விமர்சிக்கிறார். kamal hassan ஒரு பக்குவப்பட்ட நிலையில் இன்று இருப்பதால் ராஜ்யசபா சீட்டே நமக்கு கிடைச்சது பெரிய விஷயம், ஒரு மரியாதையான விஷயம். அதனால திமுகவை சீண்டக்கூடிய வேலையிலோ திமுகவை விமர்சிக்கக்கூடிய வேலையோ எனக்கு தெரிஞ்சு kamal hassan பண்ண மாட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன். snehan போன்றவர்கள் பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. karu palaniyappan பேசுனது ரொம்ப தப்பா இன்டர்பிரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறேன். karu palaniyappan பேசுறதுல எல்லளவும் கமல் மீது வன்மமோ விமர்சனமோ இல்லை, யதார்த்தத்தை சொல்லியிருக்காரு. திராவிடத்தை விமர்சித்தவர்கள் திராவிட கட்சியில் வந்து சங்கமாயிருக்கிறாங்க, ஆனவர்கள் உண்டு, இப்பவும் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. vijay நீ ஃபியூச்சர் டென்ஸ்ல நீங்களும் வர வாய்ப்பு இருக்கே அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் ரொம்ப இயல்பா சொல்லியிருக்காரு. இதை பெரிதுபடுத்தியிருக்கிறதா தான் என்னுடைய அரசியல் பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து நான் பார்க்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு Jeeva Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.